ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. இது பத்தாம் திருமொழி, மூன்றாவது பாசுரம். செவ்வரி நற்கரு நெடுங்கண் சீதைக்காகி சினவிடையோன் சிலையிருத்து மழுவாள் ஏந்தி வெவ்வரி நற்சிலை வாங்கி வென்று கொண்டு வேல்வேந்தர் பகை தடிந்த வீரன் தன்னை தெவ்வரஞ்ச நெடும்புரிசை உயர்ந்த பாங்கர் தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் எவ்வரி வெஞ்சிலை தடக்கை ராமன் தன்னை இறைஞ்சுவார் இணையடியே இறைஞ்சினேனே. செவ்வரி நற்கரு நெடுங்கண் சீதைக்காகி சினவிடையோன் சிலையிருத்து மழுவாள் ஏந்தி வெவ்வரி நற்சிலை வாங்கி வென்றி கொண்டு வேல்வேந்தற்பகை தடிந்த வீரன் தன்னை தெவ்வரஞ்ச நெடும் புரிசை உயர்ந்த பாங்கர் தில்லை நகர் திருச்சித்திர கூடந்தன்னுள் எவ்வரி வெஞ்சிலை தடக்கை ராமன் தன்னை இறைஞ்சுவார் இணையடியே இறைஞ்சினேனே. செவ்வரி நற்கரு நெடுங்கண் சீதைக்காகி, சீதையனோட கண்ணை விவரிக்கிறார். செவ்வை செவ்வரி ஓடி, நற்கரும் நல்ல கருப்பாக, நெடுங்கண் பெரிய கண்களை உடைய சீதைக்காக, செவ்வரி நற்கரு நெடுங்கண் சீதைக்காகி படிக்கிறது உங்களுக்கு. சினவிடையோன் சிலை இருத்து, சினவிடையோன் அது ருத்ரனுடைய வில்லை முறித்து, இது ஒரு காரியம். அவ சீதைக்காக சிவபிரானுடைய வில்லை முறித்து ஒரு காரியமாயிடுது. மழுவாள் ஏந்தி வெவ்வரி நற்சிலை வாங்கி, மழுவாள் ஏந்தி மழுவையும் வாளையும் ஆய ஆயுதமாக கொண்ட பரசுராமன் தான் மழுவாள் ஏந்தி. அது ஒரு வினை அச்சம் இல்லை, மழுவாள் ஏந்தின்னு ஒரு பெயர். மழுவையும் வாளையும் ஆயுதமாக கொண்டிருக்கிற பரசுராமனிடத்திலிருந்து வெவ்வரி நற்சிலை வாங்கி, அவனிடமிருந்து விஷ்ணு தனுசை வாங்கி. இந்த வெவ்வரியெல்லாம் அந்த வில்லை அழகுபடுத்துறதுக்கு அந்த வில்லில் வரி வரியாக இருக்கும் பாருங்க, அதை சொல்கிறார். வெவ்வரி நற்சிலை வாங்கி வென்றி கொண்டு, பரசுராமனையும் வென்று அவனுடைய தவத்தை எல்லாம் அழித்து. இதில் ரெண்டு காரியம் அழித்து, சீதை சீதையோட கல்யாணம், பரசுராமனை ஜெயித்தது.
வென்றி கொண்டு வேல்வேந்தர் பகை தடிந்த வீரன் தன்னை. வேல்வேந்தர் அரசுகளுக்கு அரசர், அவர்களுக்கெல்லாம் பகையாக இருந்த பரசுராமனை தண்டித்த வீரன் தன்னை. தடிந்தன்னா அவனை தண்டித்த வீரன். வேல்வேந்தர் பகை தடிந்த வீரன் தன்னை. அர்த்தமாச்சு காரியம் என்ன? இது ராமனை பற்றி சொல்லியாச்சு. இப்போ ஊரை பற்றி சொல்கிறார். தெவ்வர் அஞ்ச நெடும் புரிசை உயர்ந்த பாங்கர். தெவ்வர்னா எதிரிகள் அஞ்சும்படியாக, தெவ்வர் எதிரிகள் நமக்கு வேண்டாதவர்கள், அவர்கள் பயப்படும்படியாக நெடும் புரிசை நீண்ட உயர்ந்த மதில்களில் உயர்ந்த பாங்கர், அந்த உயரத்துக்கு மேலே பாங்கர் அப்படின்னு உள்ளவரவாளை கண்காணிக்கிறதுக்காக ஒரு இடம், ஒரு ஷெட்டு மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு கூண்டு மாதிரி, அதை தான் பாங்கர். இப்படி பாங்கர் இருக்கிற மதில்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தெவ்வரஞ்ச நெடும் புரிசை உயர்ந்த பாங்கர், உயர்ந்த மதில்களிலே எதிரிகள் வருவதை கண்காணி கண்காணிப்பதற்காக இருக்கிற அந்த கூடாரம், அதை உடைய தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள். அர்த்தமாயிடுது உங்களுக்கு? தில்லை நகருக்கு இதெல்லாம் சொல்கிறார். மதில் இருக்குது, மதில் மேலே உள்ளவரவாளை கண்காணிக்கிறதுக்காக ஒரு அமைப்பு இருக்கிறது. இப்போ இருக்கிற மாதிரி சிசிடிவின்னு சொல்லலாம், ஆனால் மனுஷன் பார்த்துக்கிறான், அவ்வளோதான், அதான் அர்த்தம். அப்படி சில திரு திருச்சித்திர கூடம் தன்னுள் எவ்வரி வெஞ்சிலை தடக்கை ராமன் தன்னை எரிவதற்கு தயாராக அம்புகளோடு கூடிய வெண்சிலை வெப்பமான எதிரிகளுக்கு பயத்தை உண்டு பண்ணுகின்ற வில் சிலைனா வில்லை த தன்னுடைய கையில் கொண்ட ராமன் தன்னை. அதான் அர்த்தம். எவ்வெரி வெண்சிலை தடக்கை ராமன் தன்னை இறைஞ்சுவார் இணையடியே இறைஞ்சுவேனே. அந்த பெருமானை வணங்குபவர்களுடைய திருவடியை நான் வணங்குவேன் அப்படின்னு குலசேகராழ்வார் முடிக்கிறார். இறைஞ்சுவார் இணையடியே இறைஞ்சினேனே. வசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். செவ்வரி நற்கரு நெடுங்கண் சீதைக்காகி சினவிடையோன் சிலை இருத்து மழுவாள் ஏந்தி வெவ்வரி நற்சிலை வாங்கி வென்று கொண்டு வேல்வேந்தர் பகை தடிந்த வீரன் தன்னை தெவ்வரஞ்ச நெடும் புரிசை உயர்ந்த பாங்கர் தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் எவ்வரி வெஞ்சிலை தடக்கை ராமன் தன்னை இறைஞ்சுவார் இணையடியே இறைஞ்சினேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய.